ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்டியாக நல்லா சாஃப்டாக இனிப்பான போலி தான் செய்ய போகிறோம். இது சப்ஸ்கிரைபர் யாரும் கேட்கல, வீட்டில் ரொம்ப நாளாகவே கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி போலி செஞ்சாச்சு. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நம்ம காலையிலேயே நம்ம இந்த ஸ்நாக்ஸுக்கு மாவு பிசைஞ்சு வைக்கிறது, இந்த கடலைப்பருப்பு ஊற வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது ரெடி பண்ணலாம். நல்லாவே சாஃப்டாக இருக்கும். நான் காப்படி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் ஊற்றி கழுவிட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அவுட்டர் லேயருக்காக ஒன்றரை கப் அளவுக்கு மைதா, அதாவது ஒன்றரை காப்படி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அழுத்தமாக பிசைஞ்சிடக்கூடாது, டைட்டாக கொஞ்சம் லூஸாக இருக்கணும் மாவு. அதனால் கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கோங்க. மஞ்சள் கலர் வந்து ஆப்ஷனல் தான். மஞ்சத்தூள் வந்து நம்ம மஞ்சள் கலரில் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம மஞ்சள் கலரில் போடுறோம். மஞ்சள் கலர் வேண்டாம் அப்படின்னா நம்ம ஒயிட் கலராக கூட செஞ்சுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பிசு பிசுன்னு இருக்குன்னு, கையில் கூட ஒட்டுது. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு இதை நம்ம எண்ணெய் தடவி எண்ணெய் ஊற்றி ஊற வைக்க போகிறோம். ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம இதை ஊற்றி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மீதி இருக்கிற எக்ஸஸ் எண்ணெயை நம்ம அந்த நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி அந்த போலியெல்லாம் ஸ்டஃப் பண்ணி நம்ம திரட்டுவோம் இல்லையா, அப்போ நம்ம அதை பயன்படுத்திக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். மினிமம் வந்து நாலு மணி நேரம் ஊற வைக்கலாம். இல்லைன்னா நம்ம காலையில் மாவு பிசைஞ்சிட்டோம்னா நம்ம சாயந்தரம் வரைக்கும் அது ஊறிட்டு இருக்கும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊற ஊற நம்மளுக்கு சாஃப்ட்னஸ் அதிகமாக இருக்கும். இப்போது கடலைப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. கடலைப்பருப்பும் நம்ம வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற ஊறினா போதும். இந்த பூர்ணம் அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது அப்படியே டைம் இழுத்துக்கிட்டே போயிடும். அந்த போலியும் அந்த சாயந்தரம் நேரம் வரைக்கும் ஊறிட்டுருக்கும். இந்த ப்ராசஸ் வந்து இது ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். ஏன்னா அது குக்கர் வேக வச்சு நம்ம அதை ஆற வச்சு திருப்பி போ பாகெல்லாம் காய்ச்சி வெல்லம்லாம் கரைச்சி இதெல்லாம் காய்ச்சணும் இல்லையா. அதனால் இப்போ குக்கரை வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் நல்லா நம்ம விட்டுக்கலாம். ஏன்னா நிறையா நேரம் ஊறினதுனால நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சுன்னு. இப்போ ஒரு ஒன்றேகால் காப்படி அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வந்து காப்படிக்கு காப்படி எடுத்துக்கிட்டால் இனிப்பு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இனிப்பு தேவைப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை கரைக்கணும். கரைச்சா அதில் அடியில் ஏதாவது தூசி இருக்காங்கிறதுக்காக தான் அதை கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அந்த வேக வச்ச கடலைப்பருப்பு ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி இருந்ததுன்னா தண்ணியோடு சேர்த்து அரைச்சிக்கிறதுனால அரைச்சிக்கலாம். தண்ணி அதிகமாக அதிகமாக நம்மளுக்கு கொஞ்சம் அதை கிண்டி நம்ம கெட்டி போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தண்ணி இல்லாமல் கூட நம்ம வடிச்சிட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா நைஸாக எடுத்துக்கணும் அரைச்சி. இப்போ வெல்லத்தில் க வெல்லம்லாம் கட்டியெல்லாம் கரைஞ்சிருச்சு. அதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு எந்த பாத்திரத்தில் நம்ம அதை கரைச்சி இந்த பூர்ணம் க கிண்ட போகிறோமோ அந்த பாத்திரத்துலேயே நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு நம்ம இனிப்பு எடுத்து காட்டுறதுக்காக, அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். நான் இப்போ தண்ணி நிறையா இல்லாததுனால நான் ஃபஸ்ட்டு அடுப்பில் ஏற்றுறதுக்கு முன்னாடியே இதை நல்லாவே நான் மசிச்சு அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒன்று சேர்த்ததுக்கு அப்புறம் நான் கிண்டி எடுக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ கிண்ட ஆரம்பிக்கும் போது நல்லா கெட்டிப்பட்டு வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். சிம்மில் வச்சு செய்யுங்க. ஹையில் வச்சோம்னா அடியில் அப்படியே கருகி போயிடும், அப்புறம் வாசனையே தீஞ்ச வாசனை வந்துடும். இப்போது அது நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம உள்ளார இருக்கிற உருண்டையெல்லாம் அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா காலையில் மாவு பிசைஞ்சு வச்சேன். இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. வெளியில் எண்ணெயும் அப்படியே வெளியில் தனியாகவே இருக்குது. இதில் அதோட சேர்த்து பிசையணும்னு கிடையாது, அது அப்படியே தனியாக அந்த எண்ணெய் இருக்கட்டும். நம்ம எந்த சைஸில் நம்மளுக்கு போலி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டையை உருட்டி வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் உருட்டி உருட்டி அப்படியே ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. எல்லாம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்பப்போ நம்ம உருண்டை பிச்சு பிச்சு செய்கிறதுக்கு எல்லாத்தையும் உருண்டையாக்கிட்டு அந்த பூர்ணத்தையும் நம்மளுக்கு வேணுங்கிற சைஸில் உருட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு நம்ம இதை திரட்டிடலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தியும் நம்ம திரட்ட தேவையில்ல. மீதி இருக்கிற எண்ணெயை நம்ம அப்படியே தொட்டு தொட்டு நம்ம போலியை திரட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பூர்ணமும் நல்லா ஆறி ரெடியாக இருக்குது. ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு செஞ்சுக்கலாம். பாருங்கள், நம்ம உருண்டையை விட இந்த பூர்ணம் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஃபில்லிங் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா இடத்துலையும் ஈவனாக எல்லா இடத்துலையுமே அந்த ஃபில்லிங் இருக்கும். கொஞ்சோண்டு இருந்தது அப்படின்னா அங்கங்கே நம்மளுக்கு அந்த ஃபில்லிங் இருக்காது, வெறும் ப்ளைனாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும் எம்டியாக. இப்போ ஒரு வாழை இலையோ இல்லை பிளாஸ்டிக் ஷீட்டோ எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த மாவை மைதா மாவை லேசாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு உள்ளார நம்ம இந்த பூரண ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லா பக்கத்துலேருந்தும் அதை எடுத்து சீல் பண்ணி நல்லா வெளியில் வராத அளவுக்கு கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கையால் அப்படியே தட்டினாலும் வந்துடும். இல்லை ஒரு பிளாஸ்டிக் ஷீட் வச்சு நம்ம தட்டுறதுனாலும் தட்டலாம். கையால் அப்படியே அமுக்கி விடும்போதே நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நம்ம உள்ளே வைக்கிற பூரணத்துக்கு வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி கூட நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். நம்ம வாட்டத்துக்கு வருது பாருங்கள், எவ்வளோ அப்படியே சொல் பேச்சு கேட்குது, அழகாக அப்படியே வள வளன்னு வந்துடுது. ரொம்ப அழுத்தி கூட நம்ம இதை ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்தளவுக்கு உருண்டை உருட்டி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணால் போதும். பாருங்கள், அந்த ஃபில்லிங்லாம் அந்த கடைசி வரைக்கும் வந்திருக்கு. லைட்டாக பொத்தல் விட்டு ஓட்டை இருந்தாலும் பரவாயில்ல, அதனால ஒன்றும் ஆகாது, வெளியிலலாம் வராது. இதை அப்படியே ஒரு பேனில் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஃபஸ்ட்டு ப்ளெயினாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டரோ இல்லை எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் நம்ம அதில் தடவிட்டு நம்ம சுடும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதை மாதிரி ரெண்டு பக்கமும் புரட்டி போட்டு நம்ம அதை வெ வெண்ணெய் நான் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பக்கமும் அப்படியே அந்த கலர் மாறி வரும் இல்லையா, பொன்னிறமாக அங்கங்கே தெரியும் இல்லையா, அது வரைக்கும் ரெண்டு பக்கமும் போட்டு புரட்டி எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பரான போலி ரெடி ஆகிடும். இந்த பூர்ணத்தெல்லாம் ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பூர்ணம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு அதிகமாக செஞ்சு வச்சுக்கிட்டா கூட நம்ம அப்பப்போ மாவு போலி மாவு வெளியில் செஞ்சுட்டு அதை உள்ளார இருக்க பூர்ணத்தை நம்ம யூஸ் பண்ணி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே வச்சுட்டு அப்படியே இப்படி சுற்றுனா கூட அழகாக அப்படி வந்துடுது பாருங்கள். கையால் ஒன்று ஒன்று அமுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அப்படியே அப்படி சுற்றி வ அப்படி திரட்டினா கூட அழகாக வந்துடுது. இது மாதிரி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா போலியும் அந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அளவுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், பிக்கிறதுக்கும் அவ்வளோ மிருதுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் ஒன்று எடுத்து அதை அமுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே பிச்சாலும் அப்படியே ஈஸியாக பிச்சிட்டு வருது பாருங்கள். உள்ளார இருக்கிற ஸ்டஃபிங்லாம் பாருங்கள், ஈக்குவலாக எல்லா இடத்துலையும் இருக்குது. மேலே இருக்கிற லேயர் வந்து அப்படியே தாள் மாதிரி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள்.